எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். பாவை ஃபுட் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானியத்தை வச்சு நம்ம ஒரு கிச்சடி பண்ண போகிறோம். குதிரைவாலி கிச்சடி தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சிறுதானியம் தாங்க. ஆனால் இது வந்து அந்த அப்போ வந்து எல்லாம் நாங்கள் சின்னவங்களாக இருக்கும்போது வந்து குதிரைவாலி, கம்பு இப்படி சொல்ல மாட்டாங்க. கம்பரிசி, தினை அரிசி, குதிரைவாலி அரிசி இப்படி தான் அது அரிசிக்கு ஈக்குவலாக தான் பேசுவாங்க. அன்றைக்கெல்லாம் சொல்லுவாங்க. நான் சின்னவங்களாக இருக்கும்போது இப்படி தான் கேட்டு பழக்கம். குதிரைவாலியை வச்சு நான் உங்களுக்கு வந்து ஒரு கிச்சடி செஞ்சு காட்டுறேன். இது எப்படி இருக்கும், இதுக்கு நம்ம என்னென்ன சேர்த்துறோம், இது ரொம்ப நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துறோம். ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாக கூட இருக்கும். ஹெல்த்தி ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம் நம்ம. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ இந்த குதிரைவாலி கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது சிறுதானியத்தில் வச்சு தானே நம்ம செய்கிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாம் என்னென்ன பொருள் எல்லாம் சேர்த்துறோங்கிறது பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குதிரைவாலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்து நல்லா கழுகி வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டுருக்கு. அது போக பார்த்திங்கன்னா இதுக்கு வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இது கூட சேர்த்துறதுக்கு காய்கறிகள்னு பார்த்திங்கன்னா கேரட்டு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு, ஒரு சின்ன கேரட்டு ஒரு கேரட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீன்ஸு அதே கப்பில் ஒரு கப்பு, பட்டாணி வந்து ஒரு அரை கப்பு. அது போக முந்திரி நமக்கு எவ்வளோ சேர்த்தணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அது போக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். இது போக வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் கடுகு, உளுந்து பருப்பு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குக்கரில் இருந்து நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராமுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். குழிக்கரண்டிக்கு நான் 3 குழிக்கரண்டி எடுத்துருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துனா நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும்போது கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, அந்த விதைகள்லாம் வெடிக்கும். அப்புறம் இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வந்து நல்லா பொடியாக அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் ஒரே மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும், கொஞ்சம் பதம்னா போதுங்க, போதும். இப்போ நம்ம இதோடு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பட்டாணி பார்த்திங்கன்னா அது ஒரு அரை கப்பு அது கூட சேர்த்துக்கலாம். Beans, carrot காய்கறி நிறைய சேர்த்துறதுனால நமக்கு நல்லா நார்ச்சத்து கிடைக்கும். இந்த குதிரைவாளிலேயே பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் அதிகமாக கொஞ்சம் சேர்த்துருக்கறனால ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து எண்ணெயில் வந்து ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, மஞ்சப்பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா 2 நிமிஷம் நல்லா இந்த ஆயிலேயே நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. ஒரு கப்பு நம்ம குதிரைவாளி எடுத்துருக்குறோம். இந்த கப்பில் நம்ம ஒரு 3.5 கப்பு தண்ணி சேர்க்கணும். 3.5 கப்பு தண்ணி சேர்த்து இப்போ நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. கரம் மசாலா வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துறேன். டேஸ்ட்டுக்கு வேண்டி நான் ஒரு 1/4 ஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். இதுவும் நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கொதிக்கட்டுங்க. கொதித்த பின்னாடி நம்ம இந்த குதிரைவாளி அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நாம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த குதிரைவாளி அரிசி வந்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குங்க. இதை வந்து ஒரு 6-7 வாட்டி நல்லா கழுகி அரிச்சு வச்சுருக்கிறேன். கல்லெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் தான் நான் ஊற வச்சுருக்கேன். இதை ஊற வச்சுட்டு நாம் வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணால் சரியாக இருக்கும். இப்போ இந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெயிட் போட்டு ஒரு 3 விசில் வெயிட் போட்டு இறக்கிடலாம். இது மூடி போட்டு வெயிட் வச்சிடலாம். மீடியமாக வச்சு ஒரு 3 விசில் விட்டது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்குதுங்க. இப்படி தான் வேக வைக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தாலும் தப்பு இல்லை. 3 விசிலுங்கிறது 4 விசில் கூட விடலாம். இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரவை கிச்சடி செஞ்சால் என்ன டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட்டில் இருக்குது, எந்த வித்தியாசமும் இருக்காது. சரி வாங்க, இது ஒரு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம குதிரைவாளி வச்சு நம்ம கிச்சடி பண்ணோம். கிச்சடி சூப்பராக வந்திருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். நமக்கு என்ன டிஃபனுக்கு செய்கிறோமோ அந்த சட்னி எல்லாமே இந்த கிச்சடிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரவா கிச்சடி என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எல்லாமே தாளித்து விட்டு நம்ம குக்கரில் செய்கிறது தான். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் இந்த கிச்சடி ரெடி ஆயிரும். இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.